ரெண்டையும் கனெக்ட் பண்ணாதீங்க. அவரு அப்பாவுக்கு சிலை பண்றதுக்கு காரணம் இதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நான் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் வச்சு விட்டு போயிட்டா நிம்மதி அப்படின்னு சுமை தாங்கி கல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரு கருணாநிதி ஐயா சிலையை வைக்கிறாரு. இப்போ திமுக ஓகேன்னு சொல்லிடும். நஷ்டம் யாருக்கு? அடுத்து வரப்போற அரசுக்கு. இவங்க இஷ்டத்துக்கு பொய்ய சொல்லிட்டு நாலு வருஷம் கொடுத்துருக்க முடியாது இவங்களால. இப்ப கடைசி போற காலத்துல கொடுத்துட்டு போயிடுவான், நாங்கள் கொடுத்து விட்டோம்னு அவங்களும் நம்பிடுவாங்க. ஏன்னா இந்த வாக்குறுதியை நம்பித்தானே அவங்க கேனத்தனமா ஓட்டு போட்டது. எனக்கு தெரிஞ்சு ஒடிசாவை வந்து மோடியும் தமிழ்நாட்டை வந்து amitshah வும் பார்த்துக்கிற மாதிரி தான் செட்டப் இருந்தது. ஸோ amitshah தான் இதில் முடிவு பண்ணணும். அடுத்த நாள் என்ன வரும்? டிடிவியும் ஓபிஎஸும் சந்திக்கவில்லை. இந்த லட்சணத்துல தான் உங்களுக்கு செய்தி வரப்போகுது. தாக்கினது ஹிந்துன்னா உடனே உன்னை bjp ன்னு சொல்றது, ஆனா எங்கிட்ட தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். ரெண்டாவது, இவங்க வந்து சகிப்புத்தன்மையினுடைய உச்சகட்டம் அப்படிங்கிறத ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி உனக்கு என்ன பிரச்சனை இருந்தது கடந்த இரண்டு வருஷமான்னு கேட்டீங்கன்னா அவன் சொல்லுவான். எல்லாமே திமுக இருந்து தானே பிரதானமா வந்திருப்பாங்க. அதுவும் பெண்களை கூப்பிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா சொல்லுவாங்க. இந்த பதினாலு பிளஸ் முப்பத்தாறு ஐம்பது குடும்பங்கள் மட்டும் வாழ்வதற்காகத்தான் இத்தனை கதைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அநியாயத்தை இதுக்கப்புறமும் நாம கேட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு. திமுக இத்தனை கொள்ளையடிச்சும் tamilnadu வளர்ந்திருக்கா? இது அப்படி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸ்டாலின் ஐயா யாருக்கு வேணாலும் பொய் சொல்லலாம், பட் பதில் சொல்றதுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
சார், கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகள்லாம் வந்துட்டு தாக்கும் மோசமான ஒரு சூழ்நிலை தான் பாஜக உருவாக்கி இருக்கிறது. அந்த மாடலை தான் தமிழகத்துல கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்காது அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறாரே, உங்களுக்கு பதில் என்ன சார்?
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு நம்ம வந்து மாஞ்சோலை பற்றியோ அல்லது கீழ்வெண்மணி பற்றியோ அல்லது இவங்க சட்டக்கல்லூரியில மாணவர்களை வைத்து கொண்டு பண்ண விஷயங்களோ அல்லது இன்னைக்கு சட்டக்கல்லூரி நடக்கிற விதமோ அங்கே எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கு, சட்டக்கல்லூரியில் ஒரு நேர்மையாக போய் ஒரு மாணவன் படிக்க முடியுமா படிக்க முடியாதாங்கிறதெல்லாம் பார்த்தோம்னா இவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கே அருகதை கிடையாது. கிறிஸ்தவர்களை bjp யை சார்ந்தவர்கள் தாக்கினாங்க அப்படிங்கிற மாதிரியான முட்டாள்தனமான கருத்துக்களை சொல்றது ரொம்ப தப்பு. தாக்கினது ஹிந்துன்னா உடனே உன்னை bjp ன்னு சொல்றது, ஆனா எங்கிட்ட தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்காங்கன்னு சொல்றதெல்லாம் முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். கிறித்துவத்தை எந்த அளவுக்கு, இதுக்கு அண்ணாமலை அழகா பதில் சொல்லியிருந்தார், கிறித்துவத்தைன்னு இல்லை எந்த மதத்தையும் மதிக்கிறது ஒரு பெரிய விஷயம். bjp மோடி வந்து போய் சர்வீஸ் செய்து விட்டு வந்தார், அப்படித்தான் நாங்கள் ஒரு மதத்தை மதிக்கிறோம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்போனா எமிரேட்ஸ், அதாவது இஸ்லாத் சார்ந்த இஸ்லாத் மதம் சார்ந்த நாடுகளில் பல நாடுகள்ல அவருக்கு உயரிய விருது கொடுக்கப்பட்டிருக்கிறதும் அதனால தான். ஸோ மதத்தை பிரித்து ஒன்றும் வேண்டாம். ஒரு சிறிய உதாரணம், விஜய் வந்துட்டாரு, அவர் கிறிஸ்தவ வாக்குகளை பறிக்க போறாரு. நாத்தாக்கா ஏற்கனவே அந்த வேலையை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ உடனே நம்ம இஸ்லாத்து சகோதரர்களை வந்து நான் தான் உன்னுடைய காவலன் அப்படின்னு காட்டிக்கணுங்கிறதுக்காக தான் திருப்பரங்குன்றமே எழுப்பப்பட்டது. ஒண்ணுமே ஒன்றும் அர்த்தமே இல்லாத ஒரு விஷயம். எந்த இடத்துல தீபம் ஏற்றணுங்கிறத நான் தான் முடிவு பண்ண போறேன். தூரத்தை நீங்க சொல்லலாம், பதினஞ்சு மீட்டர்னு சொல்லலாம், நாங்கள் இத்தனை மீட்டர்னு சொல்லிட்டோம், அதோட முடிஞ்சிருச்சு. அறநிலையத்துறைக்கு அதுல வேலையே இல்லை. வெறும் கணக்கு வழக்கு பார்க்கறதுக்காக உட்காரப்பட்டிருக்கிற ஒரு துறை அது, அவ்வளவுதான். அது முடிவெல்லாம் எடுக்க முடியாது. ஏற்கனவே அறங்காவலர்கள் எல்லாம் நியமிக்காம அதிகாரிகளை மட்டும் வைத்துக்கொண்டு ஒரு தப்பான ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க போய் நமக்கு சகிப்புத்தன்மையை பற்றியும் அல்லது மதசார்பற்று இருப்பதை பற்றியும் பாடம் எடுக்கிறதுங்கிறது வந்து துர்பாகியத்தினுடைய உச்சகட்டம்.
ஓ தமிழக ஒற்றுமையா வாழும் தமிழகத்தை மக்களிடம் வந்துட்டு மதவெறி வந்துட்டு தூண்ட முடியாது. இந்த ஸ்டாலினும் இந்த திராவிட மாடலும் இருக்கும் வரைக்கும் அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்றாருல சார்.
ஒற்றுமையா இருக்குன்னு வச்சுப்போங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு சாதி வாரியான ஜனத்தொகை எடுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாதி வாரியான ஜனத்தொகை உங்களுக்கு தெரிய போகுது, இருபத்தி ஆறுல தெரிய போகுது. தமிழ்நாட்டில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் கரெக்டாக பண்ணி நாட்டினுடைய மக்கள் தொகையை பெருசாகாம பார்த்துக்கிட்டோங்கிறாங்க. எந்த சாதி எந்த மதத்தினோடது பெருசா குறைஞ்சது, எது குறையவே இல்லாமல் உயர்ந்து கொண்டு வருகிறதுன்னு பார்த்தாலே இவங்களுடைய லட்சணம் தெரிஞ்சிடும். நம்பர் ஒன், சும்மா சிம்பிளா சொல்றதுக்கான ஒரு உதாரணம். ரெண்டாவது, இவங்க வந்து சகிப்புத்தன்மையினுடைய உச்சகட்டம் அப்படிங்கிறத ஊராட்சி தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மாநாடு நடத்தி உனக்கு என்ன பிரச்சனை இருந்தது கடந்த இரண்டு வருஷமான்னு கேட்டீங்கன்னா அவன் சொல்லுவான். எல்லாமே திமுக இருந்து தானே பிரதானமா வந்திருப்பாங்க. அதுவும் பெண்களை கூப்பிட்டீங்கன்னா இன்னும் ஈஸியா சொல்லுவாங்க. எப்படி இழிவுபடுத்தப்பட்டார்கள் பட்டியல் இனத்தவர்ன்றதுக்காக, அல்லது பெரிய ஈவே ராமசாமி ஐயா பாஷையில சொல்லணும்னா கீழ் ஜாதி என்பதற்காக அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாலே தெரிஞ்சிடும். இவங்க பாடம் எடுத்து படிக்கிற அளவுக்கு நாங்க முட்டாள் இல்லை.
தமிழக
அதை இவங்க காப்பாத்துவாங்கன்னு சொல்றதுதான் முட்டாள்தனத்தின் உச்சகட்டம். பதிமூணு குறுநில மன்னர்கள், அவங்களுடைய பசங்க, கருணாநிதி ஐயாவுடைய குடும்பம், இவங்கெல்லாம் லட்சம் கோடிகளின் சொத்து வைத்து கொண்டிருக்கிறாங்க. அந்த குறுநில மன்னர்களை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் ஒவ்வொருத்தரும் ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல வெளிநாட்டில் முதலீடு செய்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. இது தியாகராஜன் ஐயா வெவ்வேறு விதமா உங்களுக்கு சொல்லியிருக்காரு. இந்த கதைகளெல்லாம் பேசி இவங்க சாதிச்சது என்னன்னு கேட்டா, ஒரு குடும்பம் கருணாநிதி பிளஸ் அதுலேருந்து ஒரு முப்பத்தி ஆறு கிளை வரும். அந்த ஒரு குடும்பம் தவிர இன்னொரு பதிமூணு குடும்பம் குறுநில மன்னர்கள். இந்த பதினாலு பிளஸ் முப்பத்தாறு ஐம்பது குடும்பங்கள் மட்டும் வாழ்வதற்காகத்தான் இத்தனை கதைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அநியாயத்தை இதுக்கப்புறமும் நாம கேட்டுட்டு இருந்தோம்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு. காங்கிரஸ்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியணும். ஐயா, நான் இந்திரா காங்கிரஸோ அல்லது மகாத்மா காந்தி காங்கிரஸோ அல்லது திலகர் காங்கிரஸோ என்கிட்ட விட்டுரு, தென்னகத்தில் நான் கிட்டத்தட்ட மூணு மாநிலத்துல டாமினேஷன்ல இருக்கேன். இங்க தமிழகத்துல இப்படி நான் கூனி குறுகி நிக்கிறேனே, எனக்கு அதிகார பகிர்வு இல்லைங்கிறாங்க, இத்தனை சீட்டு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, உனக்கு அறுபது கொடுத்தது ஜாஸ்திங்கிறாங்க, பீகாரை வைத்து பேசுறாங்க. அப்படிங்கிறது காங்கிரஸ்ல இருக்கிறவனுக்கு புரிந்தாலே காங்கிரஸோட சேர்ந்து சிறுபான்மையினர் தானே வெளில வந்துருவாங்க திமுகல இருந்து. அதே மாதிரி காங்கிரஸ் வெளில வந்தா கம்யூனிஸ்ட் வெளில வந்துருவாங்க. இது காங்கிரஸ்ல இருப்பவங்களுக்கு தான் புரியணும். ஜி கே வாசன் ஐயா அதை புரிய வச்சுட்டு இருக்காரு.
ஸோ இந்தியாவிலே பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு என்னதான் வந்துச்சு வஞ்சிச்சு செயல்பட்டாலும் பார்த்தீங்கன்னா இரட்டை இலைக்கோடு பொருளாதாரத்துல தனிக்கட்டு ராஜாவா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாருல சார்.
எனக்கு எப்படி இருக்குன்னா, இப்போ சில ஸ்கூல்ல எல்லாம் பசங்க சேர்ப்பாங்க பிளஸ் டூக்கு, அதாவது ஆறாவதுல இருந்து சேர்க்கறதுக்கே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இத்தனை கிரேடு வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லி சேர்ப்பாங்க. ஒன்பது பத்துக்கெல்லாம் சேர்க்கறதாக இருந்ததுன்னா உங்க மார்க் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுன்னு இருக்கணும். அந்த ஸ்கூல் எப்படி விளம்பரம் படுத்தும்னு கேட்டால் ஆல் பாஸ் அப்படின்னு விளம்பரம் கொடுத்தோம். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு மார்க் வாங்குறவனை சேர்த்துக்கிட்டு ஆல் பாஸ்ன்னு நீ கொடுத்தீன்னா அப்போ ஏற்கனவே நீ படிக்க வச்சல, அவங்கள நாற்பது மார்க் வாங்க வச்சிருக்க, இதுதான் உன் பெருமை. ஏற்கனவே உங்ககிட்ட இருந்தாங்க இல்லையா, அவனை நாற்பது மார்க் வாங்க வச்சிருக்க, புதுசா சேர்த்தவெல்லாம் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு ஆல் பாஸ் அப்படின்னு. அந்த மாதிரி தமிழகம் அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்துக்கு இல்லை, நூத்தி இருபது வருடங்களுக்கு முன்னாடியே செல்வ செழிப்போடு இருந்த இருக்கின்ற ஒரு மாநிலம். அகண்ட பாரதத்திலேயே தமிழகத்துக்குன்னு ஒரு மதிப்பு வணிக ரீதியாகவும் உண்டு, புலமை ரீதியாகவும் உண்டு. இத்தனை இந்த நூத்தி இருபது வருடத்துல இவங்க பண்ணதெல்லாம் என்னன்னா, தமிழ் இலக்கியத்தை அழிச்சாங்க. காரணம், இலக்கியமும் பக்தியும் சேர்ந்து இருந்தது. தமிழ் இசையை அழித்தாங்க. காரணம், இசையும் பக்தியும் சேர்ந்திருந்தது. இவங்க செய்தது அது மட்டும்தான். அந்த பக்தியை புறந்தள்வதற்காக திருவள்ளுவரை மட்டும் இவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா இவன் ஏதாவது பண்ணணும்னு நினைச்சா கூட ஆல்ரெடி பிரிட்டிஷ் வந்து அதை கொண்டு போயிட்டான். அதை கொண்டு போயிட்டான். கொண்டு போயிட்டதுனால இவனுங்களால ஒன்றும் பண்ண முடியல. இல்லைன்னா வள்ளுவத்தையும் சேர்த்து அழிச்சு தொலைச்சிருப்பானுங்க. இதுதான் இவங்க பண்ண சாதனை. எந்த வணிகத்தை, அதாவது இந்தியாவுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று சென்சஸ் படி இத்தனை பேர் படிச்சுட்டு இருந்தாங்க, இன்னைக்கு இத்தனை பேர் படிக்கிறாங்க. சொல்ல சொல்லுங்க, எங்ககிட்ட டேட்டா இருக்கு. ஏன்னா இந்த திருட்டு கும்பல் பிரிட்டிஷ் இருக்கான் பாருங்க, இவன் புக்கெல்லாம் திருடி கொண்டு போய் அங்கதான் வச்சான், நம்ம ஆளுங்க தான் அங்க இருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றத்தினுடைய டேட்டாவும் நம்மளால கொடுக்க முடியும். இது இப்படி இருந்தது, இதை நான் இப்படி உயர்த்தினேன்னு இவங்க எதையாவது சொன்னாங்கன்னா அது பெரிய விஷயம்.
இன்னும் சொல்ல போனா இந்த பன்னிரெண்டு சதவிகிதம் அப்படிங்கிறது கூட மகாராஷ்டிராவை விட கம்மி. இவங்க சொல்றது ஒரு குவார்டர்னுடைய இன்க்ரீஸை பத்தி சொல்றாங்க. நாம மகாராஷ்டிராக்கு ரெண்டில் ஒன்று பங்குல தான் இருக்கோம், அதாவது பாதிக்கு பாதி பங்குல தான் இருக்கோம். மகாராஷ்டிராவோ தமிழ்நாடோ குஜராத்தோ வளர்ந்தது மோடியாலேயோ அல்லது பவாராலேயோ அல்லது திராவிடத்தினாலேயோ இல்லை, அதெல்லாம் இயல்பாக நடந்தது. எல்லாமே கோஸ்டல் ஏரியா. கோஸ்டல் ஏரியா இப்போ கேரளா வந்து கோஸ்டலா இருந்தாலும் ஓரத்தில் இருக்கும். அதனால தான் நீங்கள் கேரளா இந்த பக்கம் தமிழ்நாட்டினுடைய கிழக்கு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதாவது தென்கிழக்கு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய வளர்ச்சி இருக்காது. ஆனால் இந்த சென்னை அந்த பக்கத்துல இருந்து இங்கே வளர்ச்சி இருக்கும், குஜராத் மகாராஷ்டிரா அந்த இடத்துல வளர்ச்சி இருக்கும். காரணம் இது எல்லாமே நதி சேர்ந்த ஒன்று. நிறைய வணிகத்துக்கு வர்றதுக்கு இவங்களை தாண்டி தான் வந்தாகணும். ஒரு மெயின் செக் போஸ்ட், ஒரு மெயின் கேட்ல வந்து கலெக்ஷனை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ள நீங்க பத்து எக்ஸிபிஷன் வச்சாலும் இந்த கலெக்ஷன்ல வர்ற மாதிரி அங்க வராது. அங்கேயே நீங்க ஐம்பது ரூபா வாங்கிட்டு உள்ள அனுப்பி விட்டுறலாம். சிம்பிள், உங்களுக்கு செலவும் கிடையாது வரவும் கிடையாது. அந்த மாதிரி இந்தியாவில் சில மாநிலங்கள் வளர்ந்தது இயற்கை அதற்கு கொடுத்த அற்புதத்தினால. அதற்கு பிறகு இன்னைக்கு ஹரியானா பெருசா வளர்ந்துருக்கா, உத்தரப்பிரதேஷ் பெருசா வளர்ந்துருக்கா, கேரளம் வளரத்துக்கு வாய்ப்பில்லாத ஒரு நிலையில உட்காந்துருக்கா. ஆனால் குஜராத்தோ மகாராஷ்டிராவோ பெரிய வளர்ச்சி வந்திருக்கா? திமுக இத்தனை கொள்ளையடிச்சும் tamilnadu வளர்ந்திருக்கா? இது அப்படி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸ்டாலின் ஐயா யாருக்கு வேணாலும் பொய் சொல்லலாம், பட் பதில் சொல்றதுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்.
தமிழகத்துல தூய்மை பணியாளர்கள் சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க, இப்போ இடைநிலை ஆசிரியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலினும் ஊர் ஊரா சென்று தன்னுடைய அப்பாவுக்கு சிலை திறந்து வச்சிட்டு இருக்காரு. எப்படி சார் பாக்குறது?
இல்ல, அது ரெண்டையும் கனெக்ட் பண்ணாதீங்க. அவரு அப்பா சிலை பண்றதுக்கு காரணம் இதுக்கப்புறம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நான் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் வச்சு விட்டு போயிட்டா நிம்மதி அப்படின்னு சுமை தாங்கி கல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இவர் கருணாநிதி ஐயா சிலையை வைக்கிறாரு. கருணாநிதி ஐயா நீங்க திட்டுவீங்களோ விமர்சிப்பீங்களோ, தொண்ணூத்தி ஒரு வருடம் வாழ்ந்திருக்கிறவர், பலமுறை அரசியலில் இருந்திருக்கிறவர். அண்ணாதுரை ஐயா இறந்துட்டாரு. ஈவே ராமசாமி ஐயா கிட்டேருந்து வெளில வந்துட்டோம். அவரை பற்றி அசிங்கங்களை கேள்வி, அவர் அவர் ஏற்கனவே அசிங்கம்தான், அதையெல்லாம் தெளிவாக பேசிட்டு வெளில வந்துட்டோம். வெளில வந்து ஒரு மன்னராட்சியை ரெடி பண்ணிட்டோம். சுப்பிரமணிய சாமி தயவால தொண்ணூத்தி ஒன்பதுல மத்திய அரசுக்கு போய் பதினாலு வருஷம் அங்கே கொடியும் கட்டிட்டோம். இப்போ அவருக்கு சிலை வைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? அதை வச்சுட்டு போட்டோம். ஏன்னா அடுத்தது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு திமுக ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, அதனால வச்சுட்டு போட்டோம். இப்போ யா மாயாவதி யானையை வைக்கலையான்னு அந்த மாதிரி வச்சுட்டு போட்டோம். ஆனால் அதற்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. ஸோ இந்த போராட்டங்கள்ங்கிறது இப்ப ஏன் நடக்கும் அப்படின்னா, இப்ப திமுக ஓகேன்னு சொல்லிடும், நஷ்டம் யாருக்கு? அடுத்து வரப்போற அரசுக்கு. இவங்க இஷ்டத்துக்கு பொய்ய சொல்லிட்டு நாலு வருஷம் கொடுத்துருக்க முடியாது இவங்களால. இப்ப கடைசி போற காலத்துல கொடுத்துட்டு போயிடுவான், நாங்கள் கொடுத்து விட்டோம்னு அவங்களும் நம்பிடுவாங்க. ஏன்னா இந்த வாக்குறுதியை நம்பித்தானே அவங்க கேணத்தனமா ஓட்டு போட்டது, நம்பிடுவாங்க. இப்ப அடுத்து வர்ற அரசுக்கு அது சுமையா மாறும்.
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தலில் பாஜக பொறுத்த வரைக்கும் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிற எல்லாமே amitshah அவர்கள் தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஊடகத்துல ஒரு செய்தி பரப்பப்பட்டுச்சு. அது எப்படி சார் பாக்குறது?
அதாவது பாராளுமன்ற, அதாவது bjp யா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு பார்லிமெண்ட் போர்டுன்னு ஒன்று இருக்கு. அவங்க தான் முடிவு எடுப்பாங்க, அங்கதான் முடிவெடுப்பாங்க. bjp யில் ஒரு சௌரியம் என்னன்னா, பழைய எம்எல்ஏ பழைய எம்பிஸ் எல்லாம் கூட அதுல உறுப்பினராக இருப்பாங்க. திரும்ப அவங்க வந்தாங்களோ இல்லையோ முடிவு அப்படித்தான் எடுக்கப்படும். இருபத்தி மூணுங்கிறத வந்து விட்டு பார்த்துருக்காங்க. ஏன்னா அதை லீக் பண்ணது யாருன்னு பார்த்தா அதிமுகவை தான் இருக்க முடியும். ஏன்னா வேற யாருக்கும் அதை லீக் பண்றதுல அர்த்தம் இல்லை. இப்போ தவெக எடுத்த ஒரு சர்வேல நூத்தி நாலு இடமும் நூத்தி முப்பது இடமும் திமுக வெற்றி பெறும், எழுபத்தி ஆறு இடத்துல தவெக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்காங்க. அதை யாராவது வெளியிடுவாங்களா அந்த மாதிரி ஒரு தகவல்? அவங்களே வெளியிட்டாதான் உண்டு. இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு நானும் அவங்களும் தான் போராட்டம். அந்த மாதிரி அதிமுகலேருந்து இதை யாரோ வெளியிட்டிருக்காங்க, அதை விட்டு பார்த்துருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏதாவது சொல்லுவீங்க இல்லையா, இருபத்தி மூணு என்பது ரொம்ப கம்மி, நாற்பதாவது கொடுக்க வேண்டும். இப்படி விடலைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் நாற்பதெல்லாம் ரொம்ப கம்மி, எண்பதாவது விட வேண்டும். ஏன்னா எவனும் வேலை செய்ய போறது இல்லை. வேலை செய்யறதுக்கு பாவம் bjp யில் அறுபத்தி மூவாயிரத்து அறுபத்தி மூவாயிரம் பிஎல்ஏ இருக்கான், மிகப்பெரிய தலைவர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. சும்மா கும்சா ஜாலியாக எதையாவது ஏற்றி விட்டுட்டு கூட்டணியை கலைக்கிற மாதிரியான ஏற்பாடை பண்ணணும்னா யார் வேணாலும் பண்ணலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ஆப்ஷன் தான் அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். இன்னும் ஜனவரிக்கு அப்புறம் விஜய் வந்து கூட்டணிக்குள்ள வருவார் அப்படின்னா அதிமுக நூத்தி முப்பது சீட்ல நிற்கும். விஜய் வரமாட்டாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அது நூத்தி அறுபது சீ நூத்தி அறுபது சீட்ல உறுதியா நிற்கும். இதுதான் எனக்கு தெரியும். அப்ப மீதி இருக்கக்கூடிய ஐம்பத்தி நாலை எப்படி பிரிச்சு கொடுக்க போகுது அப்படிங்கிறது தான் இருக்கும்.
அந்த முடிவிலே பாத்தீங்கன்னா தேமுதிக ஒரு ஆறு சீட்டுன்னு அவங்க ஒரே கொந்தளிச்சு அந்த அழிஞ்சு போய்விடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்களா சார்? எப்படி சார் இதை பாக்குறது?
இல்ல அதான் அவங்களுக்கு என்னன்னா பிரச்சனை, ஆறு சீட்டுன்னு சொன்னதோட நீங்க நிறுத்திட்டீங்க, கூடவே ஒரு ஐநூறு கோடின்னு சொல்லியிருக்கணும். அதை சொல்லனா அப்புறம் அவங்களுக்கு கோபம் வருமா வராது? அவங்க என்ன சும்மா வந்து உங்ககிட்ட சீட்டு மட்டுமா கேட்பாங்க? தேமுதிகல சீட்டு நோட்டு ரெண்டும் கேட்பாங்க. அதை தவிர ராஜ்யசபா வேறன்னு கேட்பாங்க. ராஜ்யசபா போய் பிரயோஜனம் இல்லைங்க, கமலஹாசன்லாம் போயிட்டாரு, நாம போய் என்ன பண்ண போறோன்ற மாதிரி ஒரு வேளை அவங்களே நொந்து போயிருப்பாங்களோ என்னவோ தெரியல.
ஆனா வெறும் சீட்டை சொன்ன உடனே பிரேமலதா மேடத்துக்கு கோபம் வந்துடும். ஏன்னா விஜயகாந்தை அழிச்சது, விஜயகாந்த் மாதிரி அற்புதமா பதினொ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சியா வந்தவர் மிகப்பெரிய உயரத்தை எட்டிருக்க முடியும், கண்டிப்பா எட்டிருக்க முடியும். அவருடைய உடம்பு கவனிக்கிற விஷயத்துலையும் தப்பு நடந்தது, தனிப்பட்ட பிரச்சனை நான் விமர்சிக்க கூடாது. உள்ளாட்சி தேர்தலில் தேவையில்லாம எங்களால தான் நீங்க அதிமுக ஜெயலலிதாவை பார்த்து எங்களால தான் நீங்க ஜெயிச்சிங்க, அதனால இவ்வளோ சீட்டு கொடுங்கன்னு கேட்டு அந்த மாதிரியான முட்டாள்தனத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சதுனால தான் தேமுதிகங்கிறது இல்லாமல் போச்சு. குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவோட சேர்ந்திருந்து பணம் வேணா கொஞ்சம் ஜாஸ்தியாக கொடுங்க, சீட்டு ஒரு நாலு கம்மியாக கொடுங்கன்னு கேட்டிருந்தா கூட உயிர் போயிருக்கும். அதுவும் இல்லாமல் போய் வேஸ்ட் ஆகி போச்சு. ஸோ ஆறு சீட்டு ஏழு சீட்டுங்கிறதெல்லாம் யாரும் இன்னும் பேசவே இல்லைங்க. எனக்கு ரெண்டே ரெண்டு தெரியும், நூற்றி முப்பது அதிமுக, நூற்றி அறுபது டு நூற்றி எழுபது அதிமுக. இந்த ரெண்டுத்துல ஏதோ ஒன்று நடக்கணும்.
ஆஹ் வரக்கூடிய ஒன்பதாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு தமிழகத்துல அந்த நிறைவு பயணத்துல வந்துட்டு கலந்து கொள்வதா தகவல் வந்திருக்கு சார். இதுல அந்த கூட்டணி தொடர்பாக யார் யார் பங்கேற்பாங்க? கூட்டணி என்றது இறுதி ஆகுமா அந்த நேரத்திலேயாவது சார்?
ஒன்றும் ஆகாது. அடுத்த நாள் காலைல என்ன பண்ணுவாங்க, ஓபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்து விட்டார் அப்படின்னு போடுவாங்க. ஏன்னா அவர் பாவம் அங்கேருந்து இங்கே வந்தது ஓபிஎஸ்ஐ சந்திப்பதற்கு தானே. ஏன்னா இவரால் போய் இங்கேருந்து டெல்லியில சந்திக்க முடியாது இல்லையா, செங்கோட்டையன் மாதிரி. ஸோ அடுத்த நாள் செய்தியில் என்ன வரும் அப்படின்னீங்க, அவர் பாவம் நலத்திட்டங்கள்லாம் கொடுக்கறதுக்கு தான் வர்றாரு, நினைவு மண்டபத்துக்கு வர்றாரு. அவர் வந்து தன் வேலையை பார்த்துட்டு போயிடுவார். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒடிசாவை வந்து மோடியும் தமிழ்நாட்டை வந்து amitshahவும் பார்த்துக்கிற மாதிரி தான் செட்டப் இருந்தது. ஸோ amitshah தான் இதில் முடிவு பண்ணணும். அடுத்த நாள் என்ன வரும், டிடிவியும் ஓபிஎஸும் சந்திக்கவில்லை. இந்த லட்சணத்துல தான் உங்களுக்கு செய்தி வரப்போகுது. அப்புறம் நான் இன்னைக்கு பேசி என்ன பண்ண போறோம்? அந்த அந்த கிளியை எடுத்தீங்கன்னா அது பாரதி ராஜா படத்தை தான் காட்ட போகுது அந்த சீட்ல. அது கிளி சொன்னா என்ன, தேவாங்க சொன்னா என்ன?